ஆடி மாதம், ஆடி மாதம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி கிருத்திகை முருகனுக்கான நாள், சக்திக்கான நாள். அவங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா பலமாக பலமாக அமைய வேண்டும். ஆடி கிருத்திகை ஒரு சிறப்பான நாள், வரமான நாள், முருகனோடு சக்திக்கான நாள். அந்த ஒரு அற்புதமான நாள் திருநாளை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. என்னென்ன பூஜைகள் பண்ணலாம், நல்லா வேண்டிக்கோங்க. வேலவா சக்தி ரூபமே, எங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போக வேண்டும். இந்த ஆடி மாசத்திலிருந்து நான் அடியெடுத்து வைக்கக்கூடிய அத்தனையுமே சிறப்பாக இருக்க வேண்டும். குலதெய்வங்களே, இஷ்ட தெய்வங்களே, உப தெய்வங்களே, எல்லாமே என் முன்னோர்களே, எல்லாம் சேர்ந்து என் குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க, எல்லாம் நடந்தே தீரும் என்ற அந்த வரத்தை வாங்கும் நாள் ஆடி மாதம். முடிந்த வரைக்கும் அன்னதானம், ஆடி மாதம் முழுவதும் அன்னதானம் எந்த அளவுக்கு நீங்க செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாவம் நீக்கப்படும், தோஷம் நீக்கப்படும். வேலை பார்த்து கும்பிடுங்க, அவருடைய கண்ணை பார்த்து கும்பிடுங்க, முழுக்க முழுக்க உங்களுக்கு எல்லா பிணியும் தீரும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆடி மாதம், ஆடி மாதம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆடி கிருத்திகை முருகனுக்கான நாள், சக்திக்கான நாள். அவங்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா பலமாக பலமாக அமைய வேண்டும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையட்டும். ஆடி கிருத்திகை ஒரு சிறப்பான நாள், வரமான நாள், முருகனோடு சக்திக்கான நாள். ஸோ நம்ம உடம்புலயும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி வந்து கீர்த்தி மூர்த்தியாக வேண்டும். மூர்த்தி அப்படின்னாக்கா சக்சஸ். ஸோ குழந்தை இல்லாதவங்களுக்கு வரம் முருகன் அருளால், அவருடைய வேல் அருளால், பொருளால் கண்டிப்பாக நடக்கும். யாரோட ஆடி மாதத்தில் சக்தியாகி அவங்க தாய் மூலமாக. ஸோ சக்தி தேசத்தில் முருகனுடைய வேலாக, வேலவனாக கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. ஸோ இதுல இருந்து என்ன நடக்குது? நம்ம வேண்டிய விஷயம் அருளோடு பொருளோடு சிந்தையில் கலக்க வேண்டும் சக்தி. ஆடி கிருத்திகை அன்று மிக சிறப்பாக வேல் பூஜை, கண்டிப்பா வேல்மாறல் படிங்க. வேல்மாறல்ங்கிறது பொதுவான விஷயம் தான், எப்ப வேணா எடுக்கலாம். ஆனா வரமாக தவமாக இருந்து கிடைச்சாதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா வேல்மாறலுடைய சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நீங்க யூடியூப்ல திறந்தா அது கேட்கலாம். வேல்மாறல் அப்படின்னு போட்டீங்கன்னாக்கா வரும், அதை கேட்கலாம். வேல்மாறல் படிக்கலாம், கந்த சஷ்டி படிக்கலாம். எல்லாமே ஒரு வளையம், பாதுகாப்பு வளையம். அதே மாதிரி வரத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். முருகனுக்கு ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம். சரி, அந்த ஒரு அற்புதமான நாள் திருநாளை வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. என்னென்ன பூஜைகள் பண்ணலாம்? எப்பொழுதுமே முருகனை நல்ல மனசா நினைச்சுக்கோங்க. குழந்தை இல்லாதவங்க முருகனுக்கு வெற்றிலை அபிஷேகம், அதாவது வெற்றிலை சாறு இருக்கு பாத்தீங்களா, தண்ணியில நல்லா வெற்றிலை நல்லா கசக்கிடுங்க. கசக்கிட்டு ஃபில்டர் பண்ணீங்கன்னா அந்த தண்ணி இருக்கும், அந்த வாசனை மிகப்பெரிய இருக்கும். பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். வெற்றிலை சாரோடு, அதாவது நம்ம தண்ணியில வெற்றிலை நல்லா கசக்கிட்டு அந்த வெற்றிலை வெளியில போட்டுடணும். அதே மாதிரி பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கணும், அவ்வளவுதான். இந்த நீரால் வேல் அபிஷேகம் செய்யலாம். சிலை இந்த சிலையில அபிஷேகம் பண்ணலாம். இல்லையா ஒரு போட்டோ வச்சு போட்டோக்கு முன்னாடி வேல் மந்திரம் எதுவாக இருந்தாலும் வேலவான்னு சொல்லலாம், சக்தி பூஜையாகவும் இருக்கலாம், ஓம் சக்தியும் சொல்லலாம், ஓம் முருகாவும் சொல்லலாம். அந்த அன்னைக்கு வந்து சக்திக்கான நாள். ஆடி மாதம் என்பதே சக்தியின் சுயரூபமாக மிக மகா ரூபமாக வந்து அமையும். ஸோ அந்த மாதத்தில் ஏன் உழவு பிள்ளைகள் இப்போ ஆடி மாசம்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய சக்திகள் பாட்டு, நம்மளுடைய அம்மனுடைய பாட்டுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் அந்த அவருக்கு அந்த ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு குளிர்ச்சி இருக்கும். ஆக முப்பிணி நீக்கக்கூடிய, முப்பிணி அப்படின்னாக்கா மூன்று வகையான தோஷங்கள் நீக்கக்கூடிய இந்த அற்புத நாள் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தண்ணியை நம்ம முருகனுக்கு சாத்திட்டு நம்ம நம்ம உடம்புல தெளிச்சுக்கலாம், குளிக்கலாம். ஸோ அதே மாதிரி யாருக்கெல்லாம் ரொம்ப நாள் நோய்பட்டிருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி தெளிக்கலாம். இல்லைன்னா பெட் ரெஸ்டாக இருக்குன்னா அவங்கள சுற்றி தெளிச்சுக்கலாம். இது மாதிரி அவங்களுக்கு தீராத நோய், இன்னைக்கு வந்து அகலாத நோயும் அகன்றுவிடும் வெற்றிலை திருநீரில் கலந்த ஒரு அற்புதமான ஒரு தீர்த்தம். அப்ப வெற்றிலை திருநீர் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா, வெற்றிலை சாறுல கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது வந்து தேவைப்பட்டா கொஞ்சம் விபூதி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஸோ முக்கியமா வெற்றிலை சாறும் பச்சை கற்பூரம் தான் தேவை. தேவையான அளவுக்கு நீங்க கொஞ்சமா பச்சை கற்பூரம் சேர்த்தாலே போதும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான சங்கல்பம். எப்போதும் போல நீங்க முருகனை வேண்டலாம், நீங்க தரிசிக்கலாம், நீங்க எந்த கோயிலுக்கு வேணாலும் போகலாம். வீட்டுல இருக்கக்கூடிய வேல் வச்சிருந்தீங்கனாலும் அதுக்கு பூஜை பண்ணுங்க. வேல் பூஜை, வேல் பூஜையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு லெமன் ஒன்று வச்சிருங்க, அவ்வளவுதான். வேலாக இருந்தால் ஒரு லெமன், சிலையாக இருந்தால் நீங்க உங்க பூ மாலை எது வேணாலும் போட்டுக்கலாம். போட்டோவா இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னாடி இந்த நீர், வெற்றிலை நீர் வைக்கிறோம் இல்லையா, அதை வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. வேலவா சக்தி ரூபமே, எங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து போக வேண்டும். இந்த ஆடி மாசத்துல இருந்து நான் அடியெடுத்து வைக்கக்கூடிய அத்தனையுமே சிறப்பாக இருக்க வேண்டும். குலதெய்வங்களே, இஷ்ட தெய்வங்களே, உப தெய்வங்களே, எல்லாமே என் முன்னோர்களே, எல்லாம் சேர்ந்து என் குடும்பத்தை ஆசீர்வாதம் பண்ணுங்க. நீண்ட நாள் ஒரு வியாதியில இருக்கும், இல்லைன்னா நீண்ட நாள் எனக்கு தடையா இருக்கு, நீண்ட நாள் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளும் இந்த ஆடி மாதத்தோடு எங்களுக்கு அடியோடு தீர்ந்து போக வேண்டும். நம்மளுடைய சரணாகதியோடு மனசார வேண்டிக்கிற ஒரு விஷயம்தான் இங்க முக்கியம். இறைவன் கேட்கிற விஷயம்லாம் என்ன தெரியுமா? சரணாகதி, அன்பு. என்னை நோக்கி பாயும் ஒவ்வொரு சிந்தனையையும் சிந்தையும் நான் வரமாக மாற்றி தருவேன். அதாவது எல்லா கடவுளுக்குமே உண்டு அன்பு மட்டும்தான் சரணாகதி. அதுக்கப்புறம் நம்ம இஷ்டப்பட்டு கொடுக்கறது தான் நெய்வேத்தியம், மாலை, கற்பூரம், ஆராத்தி எல்லாமே. இது செஞ்சாதான் இது செய்வேன்னு எந்த கடவுளும் சொல்லலை, இந்த சாமியும் உங்கள்கிட்ட கேட்கல. அன்பு கொடுக்குற ஒரு விஷயம்தான். ஆனா அந்த அன்புக்கு முன்னால் சரணாகதி, அது ஒண்ணுதான் எதிர்பார்ப்பாங்க. அதுல மட்டும் நம்ம கரெக்டா சூப்பரா இருந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வேண்டிய அருளையும் பொருளையும் வரமாக தரக்கூடிய பக்குவத்தில் தான் எல்லா கடவுளுமே உண்டு. இந்த ஆடி மாசத்துல சக்தி ரூபம், இந்த ஆடி கிருத்திகையில நம்ம இதை மட்டும் செஞ்சாலே போதும். வெற்றிலை நீர், அந்த வெற்றிலையே நல்லா நல்லா கசக்கிடணும். அதை தூக்கி போட்டுட்டு அதுக்கு தூக்கி போடுறது இந்த சாக்கடையெல்லாம் போட வேணாம், கல்படாத இடத்துல போடணும். கொஞ்சம் பச்சை கற்பூரம், இந்த வெற்றிலை வாசமும் பச்சை கற்பூரம் சேரும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வீடே மணக்கும். இது முருகனுக்கும் பிடிக்கும், சக்தி தேவிக்கும் பிடிக்கும். ஆடி மாசத்துல இது வந்து இந்த நாள் கிருத்திகையில மட்டும் தான் அப்படிமா அப்படி கிடையாது. ஆடி மாசத்துல எப்பெல்லாம் பூஜை செய்றீங்களோ அது சக்தியாக இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், எந்த கடவுளுக்குமே இது பொருந்தும்.
ஆக இந்த கிருத்திகை தினத்தில் எப்பொழுதும் போல நீங்க செய்யுங்க, வேல்மாறல் படிங்க, சக்தி பாடல்கள், அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் இதெல்லாம் கேட்கும்போது வீட்டுல அவங்க கேட்க கேட்க காதுல கேட்பாங்க. கேட்க கேட்க அவங்களுடைய சாபம் எல்லாம் தீர்ந்து போகும். அவங்களுடைய தாகம் என்னென்னலாம் அவங்களுக்கு ஆசை இருக்கு இல்லையா, அந்த தாகம் அதுவும் தீர்ந்து போகும். அந்த நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அதான் பூரணாகதி நிவர்த்தி ஆகும் பொழுது எல்லாம் அசைந்தாடி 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 இசைந்தாடி இசைந்தாடி எல்லாம் நடந்தே தீரும் என்ற அந்த வரத்தை வாங்கும் நாள் ஆடி மாதம். ஸோ ஆடி கிருத்திகளையும் அதே மாதிரி தான் வேல்மாறலை போட்டு விட்டுருங்க. முடிஞ்சா படிங்க. முடிந்த வரைக்கும் அன்னதானம் ஆடி மாதம் முழுவதும் அன்னதானம் எந்த அளவுக்கு நீங்க செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய பாவம் நீக்கப்படும், தோஷம் நீக்கப்படும். முடிஞ்ச வரைக்கும் ஏழை குழந்தைங்களுக்கு குட்டி குட்டி ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, அந்த அத்தியாவசிய தேவைகள் எது கொடுத்தாலும் ஓகே தான். நீங்க பார்த்து ஆளறிந்து பகுத்தறிந்து நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வரமும் சேர்ந்து வைக்கும், பிளஸ் நிம்மதி, பிளஸ் மிகப்பெரிய ஒரு தீர்க்கம். ஆஹா, இந்த மாதிரி செஞ்சோம், இந்த பூரணாகதி அப்படின்னு சொல்லுவாங்க. மனசுக்கு ஒரு அன்னதானம் போட்டோம்ப்பா, நிம்மதியா இருக்குப்பா. ஒருத்தவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தோம், அந்த ட்ரெஸ் வாங்கும்போது அவங்க சந்தோஷப்படும் போது அதை பார்க்கும்போது ஒரு சிரிப்பு இருக்கும் பாத்தீங்களா, அந்த ஒரு சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சேர்த்தீங்கன்னா உடம்புல உள்ள தோஷம் உங்களை விட்டு போய்விடும், வீட்டில் உள்ள தோஷம் உங்களை விட்டு போய்விடும். இதைத்தான் அந்த காலத்துல செஞ்சாங்க. ஸோ சிம்பிளான பரிகாரம். நீங்க வந்து ஆடிகை கிருத்திகை அன்னைக்கு இல்லை ஆடி மாசம் முழுசுலுமே எந்த கடவுளா இருந்தாலும் செய்யலாம். ஆடி கிருத்திகைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். அதான் சொல்லுவாங்களா, முருகன் அருளோடு பொருள் வித் வரம். வெற்றிலை நீர், பச்சை கற்பூரம், தேவைப்பட்ட கொஞ்சோண்டு விபூதி சேர்த்துக்கோங்க. அவங்கள மிக்ஸ் பண்ணி நீங்க எங்கெங்கெல்லாம் தெளிக்கணும் தெளிக்கலாம், கேஷ் பாக்ஸ்ல தெளிக்கலாம், எங்கெல்லாம் வறண்டு போயிருக்கிறதோ, எங்கெல்லாம் துவண்டு போயிருக்கிறதோ எல்லாத்துக்கும் மேல இப்படி தெளிச்சு விடுங்க. அந்த தோஷம் நிவர்த்தி ஆகிவிடும். அங்கே கீர்த்தி பூரணாகதியாக வந்துவிடும். இதுதான் முக்கியமான பரிகாரங்கள். இப்போ இதெல்லாம் வீட்டுல செய்யக்கூடிய பரிகாரங்கள். ஸோ கோயிலுக்கு போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் போடுங்க. முருகனுக்கு பிடிச்சதுன்னா பானக்கம். எப்பொழுதுமே அது வந்து பங்குனி மாசமா இருக்கட்டும், முருகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டனால அவர் பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி, கொஞ்சோண்டு வெல்லம், கொஞ்சம் ஏலக்காய், நீங்க அதை மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க போதும். வெல்லம், ஏலக்காய் இந்த கலந்த நீரை அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்த்த நீராகவே இல்லைன்னா அவங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணியாவே கொடுத்து பாருங்க. அவங்க குடிச்சிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய சந்தோஷம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப தீர்க்கமாக அமையும். அதே மாதிரி முருகனுக்கு போறீங்களா, முடிஞ்ச வரைக்கும் வேலை பார்த்து கும்பிடுங்க, அவருடைய கண்ணை பார்த்து கும்பிடுங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு எல்லா பிணியும் தீரும். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணி நன்றி, வணக்கம்.